Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த முட்டை மசாலா ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரச சாதத்தில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, தயிர் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த முட்டை மசாலா பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அகலமான பேனில் அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயமும் நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயமும் நல்லா பொடுசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் இருக்க காரமும் அந்த பெரிய வெங்காயத்தில் இருக்கிற இனிப்பும் இந்த தொக்குக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கலந்து எடுத்துருக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 2 பச்சை மிளகாய் கீரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம் நிறம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் நல்லா ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு தக்காளி பழத்தை போட்டு நல்லா குழைய வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இதில் கறி மசாலா பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துருக்குறேன். இந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை கொஞ்சம் நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு கலந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு லைட்டாக எண்ணெய் பிரிய வதங்கி வந்திருக்குது. கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் வதங்கினா போதும்.
இப்போ இந்த சமயத்தில் இதில் முட்டையை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 7 முட்டையை வேக வச்சு தோலை உரிச்சிட்டேன். அதில் இருக்க வெள்ளைக்கருவை தனியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சக்கரு உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி முழுசாக சேர்த்துக்கோங்க. அதை உதுத்து போட்டிங்கன்னா வாசனை நல்லா இருக்காது. இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு 2-3 நிமிஷம் பரட்டி விடுங்க. இதில் நல்லா கொஞ்சம் தாராளமாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளையும் போட்டு கலந்து விட்டுருங்க. சட்டுன்னு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த தொக்கு செஞ்சு முடிச்சிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இதனால் ஒரு சுட சுட ரசம் சாதம், அப்படி இல்லைன்னா தயிர் சாதத்தோடையோ இல்லை சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கோ ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மசாலாவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.